Good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து இன்றைக்கி வீட்டில் இருந்தால் இருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், செல்லு அவ்வளோதான். ஃப்ரெண்ட், டைம் ஆகிடும். நான் எப்போ ஒன்பது மணிக்குள்ளெலாம் வீடியோ கொடுத்துருவேன். இன்றைக்கி வந்து கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் புதன்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் தேதி, சப்தமி திதி முழுவதும் இருக்குது. சுவாதி நட்சத்திரம், சித்த யோகம், this rose this rose டக்கை, ராமேஸ்வரம் ராமநாதர் வெள்ளி கற்பக விநாயகர் விருட்ச வாகனத்தில் அம்பாள் வெள்ளி வாகன காமதேனு வாகனத்தில் திருவீதி உலா. தமிழ் தாத்தா உவேசா பிறந்த நாள். இன்றைய சூரிய உதயம் வந்து ஆறு முப்பத்தி மூணு. இன்றைய சூரிய இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் ஒன்றில், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன் புதன், மீனத்தில் ராகு சுக்கிரன். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை வந்து ஒம்பதரை டு பத்தரை, மாலை ஒன்றரை டு ரெண்டரை. கௌரி நல்ல நேரம் பத்தரை டு பதினொன்றரை, மாலை வந்து ஆறரை டு ஏழரை. திதி வந்து சப்தமி திதி. கும்பநாளிகை வந்து மூணு நாற்பத்தி ஏழு. பரிகாரம் பால். ராகு காலம் பன்னெண்டு டு ஒன்றரை, குளிகன் பத்தரை டு பன்னெண்டு, யமகண்டம் ஏழரை டு ஒன்பது. சந்திரா சந்திராஷ்டமம் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் ரொம்ப லேட்டாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் அப்படியே. இன்றைய ராசி பலன்: மேஷம் நலம், ரிஷபம் வெற்றி, மிதுனம் சுகம், கடகம் ஜெயம், சிம்மம் அமைதி, கன்னி மகிழ்ச்சி, துலாம் உயர்வு, விருச்சிகம் புகழ், தனுசு ஆதாயம், மகரம் உற்சாகம், கும்பம் சாந்தம், மீனம் நன்மை. சரி, இன்றைக்கி நாளை விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? ஏதாவது இருபதாம் தேதி நாளைக்கு வந்து திருவண்ணாமலை யோகிராம் சுர சுரத்குமார் நினைவு நாள். நாளைக்கு ஒரு விசேஷம். மற்றவர்களோடு ஒப்பிடாமல் உன் சொந்த வாழ்க்கையை அனுபவி. மற்றவர்களோடு உன்னை ஒப்பிடாமல் மற்றவர்களோடு உன்னை ஒப்பிடாமல் சொந்த நம்மளோட சொந்த இதை பற்றி நாம் சொல்லணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாங்கம் தினமுமே கையில் எடுங்க. நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லையோ பஞ்சாங்கத்தை இது பண்ணுறது. செடியாய் வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பெயரும் கிடந்திங்கம் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை மார்கழி தை மாசி மாசி மாதம் வந்து இன்றைக்கி வந்து புதன்கிழமை. மாசி பிப்ரவரி பத்தொன்பது மாசி ஏழு விசாகம் பூர்வேத்தியும் போட்டிருக்குங்க. நாளைக்கு அஷ்டகா காலாஷ்டமி, மகேஸ்வராஷ்டமி, கபலை கலவை பாத் பராத் பரகுரு ஆராதனை நாளைக்கு. ஓகே, நம்ம வந்து இந்த இதை பார்க்கலாம். இதெல்லாம் மருத்துவ குறிப்புகள் என்னன்னு பார்க்கலாமா? மருத்துவ குறிப்புகள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நமக்கு சளி இருமலுக்கெல்லாம் வேது, அதாவது இந்த நொச்சித்தலை அது இதுன்னு போட்டு வேது பிடிச்சாலே நமக்கு வந்து சரியாக இதாயிரும். உடலுக்குள் பித்தம் அதிகமாகும் பொழுது வாய்வு பிரச்சனை, பாதம் மற்றும் முதல்களில் வெது வெடிப்பு, உள்ளங்கை மற்றும் உள்ளங்கால் வறட்சியாகவும் கடினமாகவும் காணப்படும். கடந்து போன நாட்களில் உனது துன்பத்திற்கான காரணத்தை பட்டியலிடு. இனி கடக்க போகும் நாடுகள் நாட்களில் அவை மீண்டும் நிகழாமல் தடுக்கலாம். நாம் கடந்து வந்த பாதை. இன்றைக்கி நாம் வந்து இந்த வெடிப்பு காலையில் கால்லெல்லாம் ரொம்ப வெடிப்பாக இருந்தால் தேங்காய் எண்ணெய் தடவும் ஃப்ரெண்ட்ஸ். நைட் ஆனால் அது அப்படியே ஒரு நாலு நாள் தடவுனீங்கன்னா அந்த வெடிப்பெல்லாம் மறைஞ்சிடும். குதிரைவாலி சோறு, ரேஷன் அரிசி சோறெல்லாம் சாப்பிட்டோம்னா சர்க்கரை நோய் கட்டுப்படுதுன்னு சொல்கிறாங்க அந்த ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று, இன்றைக்கி நாம் வந்து முக்கியமான ஒரு ஒரு மருத்துவ குறிப்பு வந்து என்ன சொல்லலான்னா, ரொம்ப லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் எப்பொழுதும் ஒன்பதுக்கெல்லாம் கொடுத்துருவேன். இன்றைக்கி நம்ம வந்து இதாக வர்றதுனால லேட்டாகி போச்சு. ஒரு நாலு தான் ஆகிடுச்சு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து நாங்கள் இங்கே பக்கத்தில் சேலத்தை பற்றி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி நமக்கு வந்து குரு தசை, குரு தசை, குரு தசை நம்மளை ஒன்றும் பண்ணாது. சுக்கிர தசை வந்து எல்லாருக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில், அதாவது ஆறு டு ஏழில் வெள்ளிக்கிழமைனாவே சுக்கிரனுக்கு சுக்கிர பகவானுக்குரிய நாள். அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு வீட்டில் ஒரு தீபம் ஏற்ப ஏ ஏற்றி நீங்கள் ஒரு வழிபாடு பண்ணிங்கன்னா செல்வ செ ஆடம்பர பொருளுக்கெல்லாம் அவர் தான். அவர் வந்து நிச்சயமாக இது பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி நம்ம சனி தசை, சூரிய தசை, சூரிய தசை நடக்கிறவங்க கோதுமை தானம் யாருக்காவது கொடுங்க. ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவான் வழிபட்டு யாருக்காவது கொடுங்க. அன்னதானம் நமது பத்து ஜென்ம பாவத்தை பொறுக்கக்கூடியது அன்னதானம். தண்ணி தண்ணி அதே மாதிரி சாமிக்கு டெய்லி வச்சுருங்க. அதை தான் நாம் இது வந்து நான் செய்கிறத உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேனே தவிர இது அறிவுரை அல்ல. ஏன்னா இப்போல்லாம் எல்லாருமே நம்மளோட புத்திசாலித்தனமாக தான் இருக்காங்க. அதில் ஒன்றும் தவறு இல்லை. இது நான் எனக்கு நடக்கிறது உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
அதே மாதிரி காகை பாருங்கள், காக்கா கத்துது. எங்கள் வீட்டில் மரம் இருக்கிறதுனால காக்கையை போன்ற காக்கையை போன்ற ஒரு நல்ல பறவை யார் எதுவுமே இல்லை. பாருங்கள், கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். நமக்கு காலையிலலாம் தூக்கம் வரணும்னா அது வந்து கத்தி எழுப்பிவிட்ரும். எங்கள் பாட்டி வீட்டில், எங்கள் வீட்டில் எல்லாருமே அதுதான் செய்யும். அதனால் காகத்திற்கு நீங்கள் வந்து உணவு கொடுங்கள். அமாவாசையில் கொடுத்தா அது நமது முன்னோர்களை நினைவுபடுத்துகின்ற ஒரு இது. முன்னோர்களுக்கே நம்ம செய்த மாதிரி பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை தட்டு வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணுங்கள். எங்கள் வீடு வந்து ரொம்ப சிம்பிளாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த பீரோ வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் ஹோம் டூர் போடுறேன். இந்த பீரோ வந்து நாங்கள் அப்போ வந்து ஏழாயிரத்துக்கு வாங்கினோம், இப்போ பன்னெண்டாயிரங்கிறாங்க. இப்போ அதுவும் ஹைட்டு வெயிட்டு அந்த நீளம் எல்லாத்தையுமே குறைச்சிட்றாங்க. ஒரு இப்போல்லாம் ரேட்டு ரொம்ப அதிகமும் சொல்கிறாங்க. கொஞ்சம் தரமான பொருள் கிடைக்கிது, ஆனாலும் நமக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இது பண்ணுறாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதே மாதிரி வயிற்றில் புண்ணு இருக்கணும், வயிற்றில் இருக்கிற அந்த ஒரு இது சாகணும்னா வேப்பில்லை வாரத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு இலையை மட்டும் சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப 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 நல்லது. எங்கள் பாட்டிலாம் அதெல்லாம் சொல்லுவாங்க, செய்வாங்க. அதே மாதிரி நாம் வேறு ஒன்றும் உங்களுக்கு தெரிந்த ஒரு இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது நாம் என்ன தப்பு செய்கிறேன்னே எனக்கு தெரியல. எல்லாருக்குமே நிறைய வியூஸ் எல்லாம் போகுது, நமக்கு வியூஸ் போக மாட்டேங்குது. ஆனாலும் எனக்கு என்னன்னு நான் என்ன தப்பு செய்கிறேன்னு எனக்கு தெரியல. ஒவ்வொருத்தருக்கும் நாலு மாதத்துல மனிடைஸ் ஆகிடுது, ஒருத்தருக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகுது, என்னன்னு தெரியல. எல்லோரும் என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு அதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நான் வந்து என்னால் முடிந்த ஆன்மீக தகவல், நல்ல தகவலை தரேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் என்னென்னா கொத்தமல்லி துவையல், நாட்டு கொத்தமல்லி பத்து ரூபா பத்து ரூபான்னு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா துவையல், ரசம். இன்றைக்கி அவரைக்கொட்டை இருந்தது, அதை வந்து தயிர் நிறையா இருக்குது. அதனால் வந்து ரசம் வச்சு அவரைக்கொட்டை வேவிச்சு அதை தாளித்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதான் அதை தான் நான் செஞ்சுருக்கேன். தயிர் ரொம்ப இருக்குது, ஊறுகாய் இருக்குது, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்களோடது. அவருக்கு சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். நைட்டு வேணால் டிஃபன் சாப்பிடுவார், ஆனால் காலையில் வந்து இது பண்ண மாட்டார். குளி வந்தோடனே சாதம் தான் அவருக்கு. சப்பாத்தி போடுவோம். ஈவினிங் நைட்டு மட்டும் டிஃபன், சப்பாத்தி, உப்புமா, இது ஏதாவது ஒன்று நாங்கள் செய்வோம். அவல் அவல், வெள்ளை ரவை, கோதுமை ரவை, அப்புறம் வந்து பூரி சப்பாத்தி நைட் மட்டும் டிஃபன் போட்டுக்குவோம். காலையில் சாதம் தான். அவர் வந்தோடனே மணி ப பதினோரு மணிக்கு மேலே தான் சாப்பிடுவோம். சாதம் மதியானம் சாதம், அப்புறம் ஃபில்ட்ரு காஃபி வீட்டில் அவ்வளோதான். டீ கொஞ்சம் போடுவோம் எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டினோட நடைமுறை வழக்கம் அதுதான். இன்றைக்கி வந்து சுவாமிக்கு இன்னும் நாளைக்கு என்ன பெருமாள் படம் போடுறது, என்ன செய்கிறதுங்கிறது இன்னும் யோசிக்கல. பூ பூவும் இல்லை, தீர்ந்துருச்சு, வாங்கிட்டு வரணும். நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன், அவ்வளோதானே தவிர நான் ஒரு இது பண்ணுறேன் உங்கள் கூட. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல தகவலை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுல நான் ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். உங்களை பார்க்கணுங்கிற ஆவலில் டெய்லியும் நான் வந்துடுறேன். ஓகே, அப்புறம் இன்றைக்கி இன்றைக்கி வந்து ராசி பலன், இன்றைய ராசி பலன்னு நம்ம இது பண்ணோம். அதே மாதிரி நம்ம இன்றைக்கி புதன்கிழமைங்கிறது வந்து பெருமாளுக்குரிய நாள் தான். புதன்கிழமை, சனிக்கிழமை. ஓம் நமோ நாராயணாய நமோ நமக, ஓம் நமோ நாராயணாய நமோ நமக. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ வீட்டுக்காரர் நம்மளோட கஷ்டம் தீரணும், கடன் தீரணும், அதுதான் நம்மளோட இது. ஆண்டவன் என்ன நினச்சிருக்கிறானோ ஆண்டவனோட சித்தம் தான், நம்மளோட இது ஒன்றும் கிடையாது. இது போல் இனிமே இனிமே இனி அவர் வந்துடுவார். சாயங்காலம் தான் முடிஞ்சால் போய் போய் இல்லாட்டினா நாளைக்கு நான் ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். என்எஸ் விலாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வேறு ஒன்றும் வேண்டாம். எங்கள் வீட்டில் சைவ சாப்பாடு தான், அசைவ சாப்பாடு கிடையாது. எங்கள் சைவம்தான், நாங்கள் சைவ சாப்பாடு. ரோட்டில் அப்படி விற்கும்னு நான் சொன்னேன். நான் வேறு ஒன்றும் நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் ஏதாவது முக்கியமான விஷயமும் நீங்கள் இன்னும் கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்ன ஏதுன்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.